அன்பான மகர ராசி அன்பர்களே, சனி பகவான் மூணாம் வீட்ல இருந்து எல்லாமே சூப்பரா தான் பண்ண போறார். பட் ஸ்டில் சிலது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இல்லையா? அது என்னன்றது தான் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகரத்துல இருந்தா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. சி, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் மகர ராசி அன்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைங்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மன சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்கள் ஏதாவது லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் பிரேக்கப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மனசில் சஞ்சலப்படுத்தாமல் நிறைய விஷயங்களை கேர்ஃபுல்லாக நீங்கள் டீல் பண்ணணும். அதே மாதிரி தூரதேச பயணம் போகும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கம் தொலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால டைம்லி ஃபுட், டைம்லி ஸ்லீப் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அண்ட் நீங்கள் வந்து உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில் கூட சில பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை எப்படி டீல் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுடைய தசாபுத்தி அந்தரம் எப்படியோ அந்த ஒரு பாயிண்ட்லையும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கும் தந்தைக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் ரெண்டு பேருக்கும் உறவு நிலை முறியறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது தசாபுத்தி அந்தரம் சரியில்லை அப்படின்னா. அதனால தந்தை வழியில ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்களோட ரொம்ப அன்பும் அரவணைப்பும் ரொம்ப ரொம்ப தேவை. தந்தை வழி பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா இப்போ டீல் பண்ணும்போது டபுள் த்ரிபிள் காஷனோட, அப்படி இல்லைன்னா இப்போ இன்னும் ஸ்டார்ட் பண்ணலைன்னா தள்ளி வச்சிடுறது மேலும் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும்.